வணக்கம். மதிமுகம் செய்திகள். இன்றைய முக்கிய நிகழ்வுகளை பார்ப்பதற்கு முன்பாக தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். இரண்டாம் கட்ட மகளிர் உரிமை தொகை திட்டத்தை தொடங்கி வைத்தார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். மகளிர் உரிமை தொகை திட்டம் நாட்டிற்கே முன்மாதிரியாக மாறியுள்ளதாக பெருமிதம். அதிமுக கட்சி பெயர், கொடி, சின்னத்தை பயன்படுத்த ஓபிஎஸ்க்கு இடைக்கால தடை விதித்ததை எதிர்த்து முறையீடு புதன்கிழமை விசாரணைக்கு எடுக்கப்படும் என நீதிபதிகள் அறிவிப்பு. இருக்கை மாற்றம் தொடர்பாக இதுவரை சபாநாயகர் முடிவெடுக்கவில்லை என்று ஈபிஎஸ் தரப்பு வாதம். எதிர்க்கட்சி துணைத் தலைவர் விவகாரத்தில் சபாநாயகர் பதிலளிக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு. மசோதாக்களுக்கு விரைவில் ஒப்புதல் அளிக்க ஆளுநருக்கு உத்தரவிடக் கோரிய tamilnadu அரசின் மனு. மனு மீது பதிலளிக்க மத்திய அரசுக்கு உச்சநீதிமன்றம் அதிரடி உத்தரவு. விரிவான செய்திகள். மகளிர் உரிமை தொகை திட்டம் நாட்டிற்கே முன்மாதிரியாக மாறியுள்ளதாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். தமிழகத்தில் குடும்ப தலைவிகளுக்கு மாதம் ஆயிரம் வழங்கும் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கடந்த செப்டம்பர் பதினைந்தாம் தேதி தொடங்கி வைத்தார். இத்திட்டத்தின் கீழ் முதல் கட்டமாக ஒரு கோடியே ஆறு லட்சத்து ஐம்பதாயிரம் பேருக்கு தலா ஆயிரம் ரூபாய் வழங்கப்பட்டது. இதற்கிடையே இந்த திட்டத்தில் விண்ணப்பித்து நிராகரிக்கப்பட்டவர்கள் மேல்முறையீடு செய்ய வாய்ப்பு அளிக்கப்பட்டது. அதன்படி இதுவரை பதினொன்று புள்ளி எண்பத்து ஐந்து லட்சம் விண்ணப்பங்கள் வந்துள்ளதாக tamilnadu அரசு தெரிவித்துள்ளது. இதையடுத்து மேல்முறையீடு மற்றும் புதிதாக விண்ணப்பித்துள்ள பதினொன்று புள்ளி எண்பத்து ஐந்து லட்சம் மகளிரின் விண்ணப்பங்கள் பரிசீலிக்கப்பட்டன. அவ்வாறு பரிசீலிக்கப்பட்டதில் தற்போது புதிதாக ஏழு லட்சத்து முப்பத்து ஐந்தாயிரம் பயனாளிகள் இணைந்துள்ளனர். அதன்படி புதிதாக இணைந்துள்ள பயனாளிகளுக்கும் உரிமைத் தொகை வழங்கும் விழா சென்னை கலைவாணர் அரங்கில் இன்று நடைபெற்றது. கலைஞர் மகளிர் உரிமைத் தொகையின் இரண்டாவது கட்ட திட்டத்தை தொடங்கி வைத்த முதலமைச்சர் மு க ஸ்டாலின் புதிய பயனாளிகளுக்கு உரிமைத் தொகையை வழங்கினார். பின்னர் விழாவில் பேசிய முதலமைச்சர், தொண்டைவலி இருந்தாலும் தொண்டில் தொய்வு ஏற்படக்கூடாது என்பதற்காக வந்துள்ளதாக உருக்கமாக பேசினார். கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் என்பது நிறைவேற்ற முடியாத வாக்குறுதி என பலர் கூறிய நிலையில் தற்போது அதை சிறப்பாக செயல்படுத்தி மகளிர் உரிமை தொகை திட்டம் நாட்டிற்கே முன்மாதிரியாக மாறியுள்ளதாக தெரிவித்தார். உரிமை தொகை தகுதியுள்ள அனைத்து மகளிருக்கும் சென்றடைய வேண்டும் என்பதில் அரசு தெளிவாக இருப்பதாக தெரிவித்த அவர், தகுதியான அனைவருக்கும் உரிமை தொகை வழங்கப்பட்டு வருவதாக தெரிவித்தார். அதிமுக கட்சி பெயர், கொடி, சின்னத்தை பயன்படுத்த ஓபிஎஸ்க்கு இடைக்கால தடை விதித்ததை எதிர்த்து முறையீடு வழக்கை புதன்கிழமை விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என சென்னை உயர்நீதிமன்றம் தெரிவித்துள்ளது. அதிமுக கட்சியிலிருந்து நீக்கப்பட்ட ஓ பன்னீர்செல்வம் மற்றும் அவரது ஆதரவாளர்கள் அதிமுகவின் கட்சி கொடி, சின்னர், லெட்டர் பேட் ஆகியவற்றை பயன்படுத்த தடை விதிக்க கோரி எடப்பாடி பழனிசாமி தரப்பினர் சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தனர். இந்த வழக்கு தொடர்பான விசாரணை சென்னை உயர்நீதிமன்றத்தில் நடந்து வந்த நிலையில் தீர்ப்பு வழங்கப்பட்டது. அதில் அதிமுக பெயர், கொடி, சின்னம், லெட்டர் பேட் ஆகியவற்றை பயன்படுத்த ஓ பன்னீர்செல்வத்திற்கு சென்னை உயர்நீதிமன்றம் இடைக்கால தடை விதித்தது. இடைக்கால தடை விதித்ததை எதிர்த்து ஓ பன்னீர்செல்வம் முறையீடு செய்தார். இந்நிலையில் அதிமுக கட்சியின் பெயர், கொடி, சின்னம் பயன்படுத்த ஓ பன்னீர்செல்வத்திற்கு இடைக்கால தடை விதித்ததை எதிர்த்த மேல்முறையீட்டு மனு புதன்கிழமை அன்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்படும் என உயர்நீதிமன்ற நீதிபதிகள் அறிவித்துள்ளனர். மனு தாக்கல் நடைமுறைகள் முடிந்த நிலையிலும் இன்றும் விசாரணைக்கு பட்டியலிடப்படவில்லை என மூத்த வழக்கறிஞர் அரவிந்த் பாண்டியன் மேல்முறையீடு அன்று மனு தாக்கல் செய்யவில்லை, பிறகு எப்படி விசாரணைக்கு எடுக்க முடியும் என்று நீதிபதிகள் கேள்வி எழுப்பினர்.
எதிர்க்கட்சி துணைத் தலைவர் விவகாரத்தில் சபாநாயகர் பதிலளிக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்துள்ளது. சட்டமன்ற எதிர்க்கட்சி துணைத் தலைவராக ஆர் பி உதயகுமாரை அங்கீகரிக்கும்படி சபாநாயகருக்கு உத்தரவிடக் கோரி அதிமுக பொதுச் செயலாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான எடப்பாடி பழனிசாமி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்தார். மேலும் புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்ட எதிர்க்கட்சி துணைத் தலைவர் துணை செயலாளராக அங்கீகரிக்க கோரி சபாநாயகருக்கு இருபது முறை நினைவூட்டல் கடிதங்கள் அனுப்பப்பட்டுள்ளதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இருக்கை மாற்றம் தொடர்பாக இதுவரை சபாநாயகர் முடிவெடுக்கவில்லை என்று இபிஎஸ் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ள நிலையில் சென்னை உயர்நீதிமன்றம் இது தொடர்பாக சபாநாயகர் பதிலளிக்க உத்தரவு பிறப்பித்துள்ளது. மசோதாக்களுக்கு விரைவில் ஒப்புதல் அளிக்க ஆளுநருக்கு உத்தரவிடக் கோரி tamilnadu அரசு மனு மீதான விசாரணை நவம்பர் இருபதாம் தேதிக்கு ஒத்திவைக்கப்பட்டது. சட்டமன்றத்தில் நிறைவேற்றப்பட்ட மசோதாக்களுக்கு ஆளுநர் ஒப்புதல் அளிக்கவில்லை என்று குற்றம் சாட்டி அவர் அரசியலமைப்புக்கு எதிராக செயல்படுவதாகவும் கூறி தமிழக அரசு உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தது. இந்திய அரசியலமைப்பு சட்டத்தின் முப்பத்தி இரண்டாவது பிரிவின் கீழ் இந்த ரிட் மனு தாக்கல் செய்யப்பட்டது. அதில் tamilnadu மாநில சட்டமன்றம் அவரது ஒப்புதலுக்காக அனுப்பிய மாநில அரசின் கோப்புகள், உத்தரவுகள் மற்றும் கொள்கைகளை ஆளுநர் பரிசீலிக்காதது அரசியலமைப்பிற்கு எதிரானது, சட்டவிரோதமானது, தன்னிச்சையானது, நியாயமற்றது என குறிப்பிடப்பட்டுள்ளது. இது தொடர்பான வழக்கில் ஆளுநர் ரவிக்கு எதிராக tamilnadu அரசு சார்பில் தாக்கல் செய்யப்பட்ட இரண்டு ரிட் மனுக்களும் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி சந்திரசூட் அடங்கிய அமர்வு முன் இன்று விசாரணைக்கு வந்தது. அப்போது tamilnadu அரசின் மனு மீது பதிலளிக்க ஒன்றிய அரசுக்கு உச்சநீதிமன்றம் அதிரடி உத்தரவிட்டு மனு மீதான விசாரணையை நவம்பர் இருபதாம் தேதிக்கு ஒத்திவைத்து உத்தரவிட்டனர். அனிதா ராதாகிருஷ்ணன் மீதான சொத்து குவிப்பு வழக்கு விசாரணை டிசம்பர் ஆறாம் தேதிக்கு ஒத்திவைத்து தூத்துக்குடி நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் இரண்டாயிரத்தி ஒன்று முதல் இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு வரையிலான அதிமுக ஆட்சியில் அமைச்சராக இருந்தபோது வருமானத்திற்கு அதிகமாக நாலு கோடியே தொண்ணூறு லட்சம் சொத்து சேர்த்ததாக தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறை வழக்கு தொடர்ந்தது. இந்த சொத்து குவிப்பு வழக்கை தூத்துக்குடி நீதிமன்றம் விசாரித்து வருகிறது. வழக்கில் எண்பது சதவிகிதம் விசாரணை முடிந்த நிலையில் தங்களையும் இணைக்க கோரி தூத்துக்குடி நீதிமன்றத்தில் அமலாக்கத்துறை மனு தாக்கல் செய்தது. அதன்படி அமைச்சர் அனிதா ராதாகிருஷ்ணன் மீதான சொத்து குவிப்பு வழக்கு இன்று விசாரணைக்கு வந்தபோது வழக்கு விசாரணையை டிசம்பர் ஆறாம் தேதிக்கு ஒத்திவைத்து நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. தீபாவளி பண்டிகையின் போது கடைபிடிக்க வேண்டிய பாதுகாப்பு நெறிமுறைகள் அரசு சார்பில் வெளியிடப்பட்டுள்ளன. நாடு முழுவதும் வரும் பனிரெண்டாம் தேதி தீபாவளி பண்டிகை கொண்டாடப்பட உள்ளது. இதை முன்னிட்டு பாதுகாப்பு நெறிமுறைகளை tamilnadu அரசு வெளியிட்டுள்ளது. அதன்படி தீபாவளி கொண்டாட்டத்தின் போது பெரியவர்களின் மேற்பார்வையின் கீழ் குழந்தைகள் பட்டாசுகளை வெடிப்பதை உறுதி செய்ய வேண்டும் என்றும், திறந்த வெளியில் பட்டாசுகளை வெடிக்க வேண்டும் என்றும், தீபாவளி பட்டாசுகளை வெடிக்க தீப்பெட்டிகள், லைட்டர்கள் போன்ற நேரடி நெருப்புகள் பயன்படுத்துவதை தவிர்க்க வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் எளிதில் தீப்பிடிக்க வாய்ப்புள்ள நீண்ட மற்றும் தளர்வான ஆடைகளை அணிவதை மக்கள் தவிர்க்க வேண்டும் என்றும், மின் கம்பங்கள் மற்றும் கம்பிகளுக்கு அருகில் பட்டாசுகளை வெடிக்கக்கூடாது என்றும், சுவாச பிரச்சனை உள்ளவர்கள் வீட்டை விட்டு வெளியே வருவதை தவிர்க்க வேண்டும் என்றும், பட்டாசுகளை பாதுகாப்பான இடைவெளியில் நின்று வெடிக்க வேண்டும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த விதிமுறைகளை அனைத்து சுகாதார பணிகள் துணை இயக்குநர்களும் பொதுமக்களும் கடைபிடிக்க வேண்டும் என்றும் சுகாதாரத்துறை அறிவுறுத்தியுள்ளது.
சித்திரை ஆட்டத் திருநாளையொட்டி சபரிமலை நடை இன்று மாலை ஐந்து மணிக்கு திறக்கப்பட உள்ளது. மறைந்த திருவிதாங்கூர் மன்னர் சித்திரை திருநாள் பலராமவர்மா சபரிமலை கோயிலுக்கு பல்வேறு பணிகளை செய்துள்ள நிலையில் மண்டல பூஜை நாளில் ஐயப்பனுக்கு அணிவிக்கும் நானூற்று இருபத்தி ஆறு பவுண்ட் தங்க அங்கியையும் காணிக்கையாக அளித்துள்ளார். இதன் காரணமாக ஆண்டுதோறும் இவரின் பிறந்த நாளான ஐப்பசி மாதம் சித்திரை நட்சத்திர தினத்தன்று ஐயப்பனுக்கு செய்யப்படும் விசேஷ பூஜை சித்திரை ஆட்ட திருநாள் பூஜை செய்யப்பட்டு வருகிறது. இந்நிலையில் சித்திரை ஆட்ட திருநாளையொட்டி இன்று மாலை ஐந்து மணிக்கு சபரிமலை நடை திறக்கப்பட்டு சிறப்பு பூஜைகள் நடத்தப்படுகிறது. நாளை அபிஷேகம் முடிந்து ஐயப்பனுக்கு தங்க அங்கி அணிவிக்கப்பட்டு இரவு ஏழு மணிக்கு புஷ்பாபிஷேகம் படிபூஜை நடைபெற்று இரவு பத்து முப்பது மணிக்கு நடை அடைக்கப்படும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜனவரியில் இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படும் என tamilnadu தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ தெரிவித்துள்ளார். நாடு முழுவதும் அடுத்த ஆண்டு நாடாளுமன்ற தேர்தல் நடைபெற உள்ள நிலையில் மின்னணு இயந்திரங்களை சரிபார்த்தல், வாக்காளர் பட்டியல் திருத்தம் செய்தல், வாக்குச்சாவடிகளை தயார் செய்தல் ஆகிய பணிகள் நடைபெற்று வருகின்றன. இந்த சூழலில் மண்டல வாரியாக தேர்தல் அதிகாரிகளுடன் நாடாளுமன்ற தேர்தல் தொடர்பான ஆலோசனையில் இந்திய தேர்தல் ஆணையம் ஈடுபட்டுள்ளது. அந்த வகையில் தமிழகம், கர்நாடகா, ஆந்திரா, தெலுங்கானா, கேரளா ஆகிய மாநிலங்கள் மற்றும் புதுச்சேரி, அந்தமான் நிக்கோபார், லட்சத்தீவு ஆகிய யூனியன் பிரதேச தலைமை தேர்தல் அதிகாரிகள் பங்கேற்றனர். தேர்தல் ஆணைய அதிகாரிகள் உடனான ஆலோசனை கூட்டத்திற்கு பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய tamilnadu தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாஹூ ஜனவரியில் இறுதி வாக்காளர் பட்டியல் வெளியிடப்படும் என தெரிவித்தார். இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு நாடாளுமன்ற தேர்தலை எதிர்கொள்ள தயாராக உள்ளதாக தெரிவித்த அவர், சட்டம் ஒழுங்கு பிரச்சினை இல்லாத மாநிலமாக tamilnadu உள்ளது என இந்திய தேர்தல் ஆணையத்திடம் தெரிவித்துள்ளதாக கூறினார். தமிழகத்தில் வரும் பதிமூன்று மற்றும் இருபத்தி ஐந்து தேதிகளில் நியாய விலை கடைகள் செயல்படாது என அறிவிக்கப்பட்டுள்ளது. தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு நவம்பர் ஐந்தாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை ரேஷன் கடைகள் இயங்கியது. அனைத்து நாட்களிலும் அனைத்து பொருட்களையும் வழங்க வேண்டும் என ரேஷன் கடை பணியாளர்களுக்கு உணவுத்துறை சுற்றறிக்கை அனுப்பி வைக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் விடுமுறையின்றி நியாய விலை கடை பணியாளர்கள் பணிபுரிந்து வருவதால் மாற்று நடவடிக்கையாக அவர்களுக்கு இரண்டு நாட்கள் விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளன. நவம்பர் மூன்று மற்றும் நவம்பர் பத்தாம் தேதி வேலை நாட்களாக அறிவிக்கப்பட்டதை ஈடு செய்யும் விதமாக நவம்பர் பதிமூன்று மற்றும் நவம்பர் இருபத்தி ஐந்து ஆகிய நாட்கள் விடுமுறை நாட்களாக அறிவிக்கப்பட்டுள்ளன. சென்னையில் வரும் பதிமூன்றாம் தேதி முதல் பதினைந்தாம் தேதி வரை மாலை மற்றும் இரவு நேரங்களில் அறுபது மாநகர சிறப்பு பேருந்துகள் இயக்க சென்னை மாநகர போக்குவரத்து துறை உத்தரவிட்டுள்ளது. தீபாவளி முடிந்து பல்வேறு பகுதிகளில் இருந்து சென்னை திரும்பும் பயணிகளின் வசதிக்காக இந்த ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. சிறப்பு பேருந்துகளில் சொகுசு பேருந்து கட்டணம் வசூலிக்க போக்குவரத்து துறை உத்தரவிட்டுள்ளது. மேலும் உரிய வழித்தட பெயர் பலகை சரிவர பொருத்தியும் பயணச்சீட்டுகள் நூறு சதவீத அதிகப்படுத்தியும் இயக்க போக்குவரத்து துறை அறிவுறுத்தியுள்ளது. வைகை அணையில் இருந்து மதுரை, திண்டுக்கல் மாவட்டங்களின் பாசனத்திற்காக தண்ணீர் திறக்கப்பட்டது. பெரியாறு பிரதான கால்வாய் பாசன பகுதியின் கீழ் உள்ள இருபோக பாசன பகுதியில் முதல் போக பாசன பரப்பில் உள்ள நிலங்களில் விவசாயம் செய்வதற்கு நாளொன்றுக்கு தொள்ளாயிரம் கன அடி வீதம் நாற்பத்தி ஐந்து நாட்களுக்கு முழுமையாகவும் எழுபத்தைந்து நாட்களுக்கு முறை வைத்தும் மொத்தம் நூற்று இருபது நாட்களுக்கு தண்ணீரின் இருப்பு மற்றும் நீர்வரத்தை பொறுத்து தேவைக்கேற்ப வைகை அணையிலிருந்து தண்ணீர் திறந்துவிட அரசு ஆணையிட்டது.
இந்நிலையில் வைகையிலிருந்து அமைச்சர்கள் ஐ பெரியசாமி, மூர்த்தி ஆகியோர் தண்ணீரை திறந்து வைத்தனர். தொள்ளாயிரம் கன அடி வீதம் நாற்பத்தைந்து நாட்களுக்கு முழுமையாகவும் எழுபத்தைந்து நாட்களுக்கு முறை வைத்தும் மொத்தம் நூற்று இருபது நாட்களுக்கு நீர் திறக்கப்பட்டுள்ளது. டாஸ்மாக் பணியாளர்களுக்கு இருபது சதவீதம் போனஸ் வழங்க தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. tamilnadu நுகர்பொருள் வாணிபக் கழகத்தில் பணிபுரியும் சி மற்றும் டி பிரிவு பணியாளர்களுக்கு இந்த ஆண்டுக்கான போனஸ் எட்டு புள்ளி முப்பத்து மூன்று சதவீதம் மற்றும் கருணைத் தொகை பதினொன்று புள்ளி அறுபத்தி ஏழு சதவீதம் என இருபது சதவீதம் போனஸ் தொகை வழங்க முதலமைச்சர் மு க ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். இது தவிர தற்காலிக அடிப்படையில் பணிபுரியும் தொழிலாளர்களுக்கு மூவாயிரம் கருணைத் தொகையாக வழங்கவும் உத்தரவிட்டுள்ளார். அதேபோல் tamilnadu தேயிலை தோட்டக்கழக தொழிலாளர்களுக்கு இருபது சதவீதம் போனஸ் வழங்க உத்தரவு பிறப்பித்துள்ளார். இதனைத் தொடர்ந்து டாஸ்மாக் பணியாளர்களின் பல்வேறு சங்கங்களின் கோரிக்கையை ஏற்று இருபது சதவீதம் தீபாவளி போனஸ் வழங்க தமிழக அரசு முடிவு செய்துள்ளது. அதன்படி டாஸ்மாக் பணியாளர்களுக்கு இருபது சதவீதம் போனஸ் வழங்க தமிழக அரசு உத்தரவிட்டுள்ளது. அரியலூர் மாவட்டத்தில் தொடர் கொள்ளை சம்பவங்களில் ஈடுபட்டவர்கள் மீது குண்டர் சட்டத்தின் கீழ் சிறையில் அடைக்க மாவட்ட ஆட்சியர் உத்தரவிட்டுள்ளார். பெரம்பலூர் மாவட்டம் கொளத்தூர் கீழத்தெருவைச் சேர்ந்த விஜயகுமார் என்பவர் மீது அரியலூர் மற்றும் தஞ்சாவூர் மாவட்டங்களில் பல்வேறு வழிப்பறி திருட்டு வழக்குகள் உள்ளன. இந்நிலையில் கடந்த செப்டம்பர் மாதம் சங்கிலி பறிப்பில் ஈடுபட்ட சம்பந்தமாக திருமானூர் காவல் நிலையத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டு கைது செய்யப்பட்டு அரியலூர் கிளைச்சிறையில் அடைக்கப்பட்டிருந்தார். இந்நிலையில் அவர் மீது அரியலூர் மாவட்ட ஆட்சியர் ஆனிமேரி ஸ்வர்ணா அவர் மீது குண்டர் தடுப்பு சட்டத்தின் கீழ் தடுப்பு காவலில் அடைக்க ஆணையிட்டுள்ளார். தமிழகத்தில் யார் ஆட்சிக்கு வந்தாலும் பெரியார் சிலையை அகற்றுவோம் என்று கூறுவது மிகவும் தவறான கருத்து என்று மதுவிலக்கு மற்றும் ஆயத்தீர்வைத்துறை அமைச்சர் முத்துசாமி தெரிவித்தார். ஈரோட்டில் கலைஞர் நூற்றாண்டு விழாவையொட்டி திமுக மாணவர் அணி சார்பில் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவர்களுக்கான பேச்சு மற்றும் கட்டுரை போட்டி நடைபெற்றது. அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய அவர், யார் ஆட்சிக்கு வந்தாலும் பெரியார் சிலையை அகற்றுவோம் என்று கூறுவது மிகவும் தவறான கருத்து என தெரிவித்தார்.
இல்லை, யார் ஆட்சிக்கு வந்தாலும் பெரியார் சிலையை அகற்றுவோம் என்பது சொல்லுவது மிக தவறான ஒரு கருத்து என்று நாங்கள் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறோம். பெரியார் என்பவர் அந்த ஒரு கொள்கை மட்டுமல்ல, இந்த மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு பாதுகாப்பையும் ஒரு சமநிலையும் உருவாக்கிய மிகப்பெரிய ஒரு தலைவர். அவரை அவருடைய சிலையை எடுப்போம் என்று சொல்லுவதற்கு அவங்க வந்து முதல்ல வரட்டும், அப்புறமேல அதை பற்றி பேசலாம், அதுக்கே வாய்ப்பில்லை. அப்படியே அவர்கள் அதற்கு ஏதாவது ஒரு வாய்ப்பு கிடைச்சி செய்தால் யாரும் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டாங்க. நீதிமன்றமும் அதற்கு எல்லளவும் அனுமதிக்காது. முதல்ல அதை அவங்க கற்பனை கூட பண்ணி பார்க்க முடியாது இந்த இடத்துக்கு வர்றதுக்கு. அதனால் ஒரு ஒரு ஐம்பது வருஷத்துக்கு பின்னாடி வேணால் அதை பற்றி அவங்க ஏதாச்சும் யோசிச்சு.
சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே வெளிநாட்டில் வேலை வாங்கி தருவதாக மூன்று நபர்களிடம் ஆறு லட்சத்து தொன்னூற்றி ஐந்தாயிரம் ரூபாய் மோசடி செய்தவரை காவல்துறையினர் கைது செய்தனர்.
சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே உள்ள தலைவாசல் பகுதியைச் சேர்ந்த அன்சர், ரஹீம், நசீம் ஆகிய மூன்று பேரிடம் நாமக்கல் மாவட்டத்தைச் சேர்ந்த தஸ்கீர் என்பவர் சவுதி அரேபியாவில் வேலை வாங்கி தருவதாக கூறி ஆறு லட்சத்து தொன்னூற்றி ஐந்தாயிரம் ரூபாய் பணத்தை பெற்றுக்கொண்டு மோசடியில் ஈடுபட்டுள்ளார். மூவரும் வெளிநாட்டில் வேலை வாங்கி தருவதாக கூறி பணத்தை மோசடி செய்துள்ளதாக தலைவாசல் காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். இது தொடர்பாக வழக்கை விசாரித்த நீதிபதி அருண்குமார் தஸ்தகிரை காவலில் எடுத்து விசாரிக்க அனுமதி வழங்கி உத்தரவிட்டார். கோவை கவுண்டம்பாளையம் பகுதியில் நிழல் மையம் சார்பாக இருபத்தி ஐந்தாவது ஆண்டு மாற்றுத்திறனாளிகளுக்கான தீபாவளி பண்டிகை விழா நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் கோவை கவுண்டம்பாளையம் சரக காவல்துறை உதவி ஆணையர் சந்திரசேகர் மற்றும் ஆசிய பாரா ஒலிம்பிக் போட்டியில் கலந்து கொண்டு இரண்டு பதக்கங்களை பெற்ற மாற்றுத்திறனாளி வீரர் முத்துராஜ் ஆகியோர் குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தனர். இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற நிகழ்ச்சியின் வாயிலாக சுமார் ஐநூறு மாற்றுத்திறனாளிகளுக்கு இலவச வேட்டி சட்டை மற்றும் இனிப்புகள் வழங்கப்பட்டது. மேலும் மூன்று மாற்றுத்திறனாளிகள் பயன்படும் வகையில் வீல் சேர் வழங்கப்பட்டது.
தீபாவளிக்காக பேண்ட்டு, ஷர்ட்டு, வேட்டி, குழந்தைங்களுக்கு கவுன், சுடிதார், அவங்களுக்கு தேவையான பொருட்கள், அப்புறம் ஸ்வீட்டு, மிக்சர் எல்லாமே இது இந்த தீபாவளி முன்னிட்டு நம்ம நிழல் மையம் சார்பாக கொடுக்குறோம் ஐநூறு பேருக்கு. எங்களுக்கு இது ஒரு அவங்களுக்கு கொடுக்கறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாருமே கொடுக்குறாங்க. எங்களுக்கு ஒரு நிழல் மையம், மரம், சாப்பாடு இது மட்டும் பண்ணிகிட்டு இருந்தோம். ஆனால் இவங்களுக்கெல்லாம் கொடுக்கணும்னு எங்களுக்கு தோணுச்சு. இவங்க டீம் நல்லா பண்ணிட்டு இருக்கிறாங்க, கன்னியப்பன் சார் ஒரு டீம். அதை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷம். எல்லாருமே நல்லா இருக்கணும், நம்ம கோயம்புத்தூரில் மனிதாபிமானம் வளரணும். அது வந்து எல்லாருக்கும் இருக்குது, அது எல்லாருமே வெளியே கொண்டு வரணும். அதை கொண்டு வந்தாங்கன்னா நம்ம கோயம்புத்தூரில் சாப்பாட்டுக்கு பஞ்சமே இருக்காதுன்னு நினைக்கிறேன் சார். அதனால் இந்த மாதிரி நிகழ்வுகள் வந்து நாங்கள் நடத்திக்கிட்டு இருக்கிறோம் சார்.
தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி அருகே தேசிய நெடுஞ்சாலையில் சென்று கொண்டிருந்த கார் தீப்பற்றி மளமளவென எரிந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. தருமபுரி மாவட்டம் பாப்பிரெட்டிப்பட்டி அடுத்த எச் புதுப்பட்டி சுங்கச்சாவடி அருகே அரூர் சேலம் தேசிய நெடுஞ்சாலையில் சென்று கொண்டிருந்த காரின் முன்பகுதியில் திடீரென புகை வரத் தொடங்கியது. இதனை பார்த்த வாகன ஓட்டிகள் அச்சமடைந்து நெடுஞ்சாலையில் தங்களது வாகனங்களை நிறுத்தியதால் போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டது. இந்த சம்பவம் குறித்து தகவல் அறிந்து வந்த பாப்பிரெட்டிப்பட்டி தீயணைப்புத் துறையினர் போராடி தீயை அணைத்தனர். மதுக்கரை தர்மலிங்கேஸ்வரர் திருக்கோவில் கணக்கு வழக்குகளை அரசு நிர்வகிக்க வேண்டும் என கோவில் அறங்காவலர் கண்ணன் கேட்டுக்கொண்டுள்ளார். கோவை பாப்பநாயக்கன் பாளையத்தில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அவர் இவ்வாறு தெரிவித்தார்.
எங்கள் கோயிலுக்கு பல முறை வந்து இப்போ இருக்கிற தர்மலிங்கேஸ்வரர் மலை தலைவர் ஆர்கே அவர்கள் வந்து இந்த கோயில் மாதிரி வரவு செலவு நேர் பண்ணணும், நீங்கள் வாங்க, இந்த மாதிரியான சுகாதாரமாக பண்ணணும்னு சொல்லி என்னை பல முறை அழைச்சார். அதை வேண்டுதலின் காரணமாக நாங்கள் வந்து ஒரு ஒன்பது மாத காலத்தில் கீழே கம்பி வேலி போட்டு அனைத்து கோயில்களும் புனரமைச்சு பெயிண்டிங் பண்ணி படிகள் பராமரித்து மேலே ஒரு பத்தாயிரம் ஸ்கொயர் ஃபீட் மண்டபம் கட்டி எல்லாம் பண்ணோம். ஆறு ஏழு மாதங்களுக்கு பின்னாடி வந்து ஒரு மோதல் போக்கு உருவாச்சு. என்னன்னு கேட்டிங்கன்னா, இந்த வரவு செலவு கணக்கில் நம்ம அப்டேட் பண்ணி நம்ம ட்ரஸ்ட்டு கோயில்னால் நம்ம எவரி இயர் வந்து மாகாளியம்மன் கோயில் இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லும்போது இவங்க திரு ஆர்கே அவர்களும் பஸ் டிரைவர் அவர்களும் வந்து ஒரு மீட்டிங்கில் இது வந்து நம்ம ஹெச்ஆர்என்சி கோயில், நீங்கள் எப்படி இன்கம் டேக்ஸ் ஃபைல் பண்ணுவீங்கன்னு கேட்டாங்க. அப்போ நான் கேட்டேன், ஹெச்ஆர்என்சி கோயில் இவ்வளோ நாள் மறைச்சு நீங்கள் வந்து இந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தீங்கன்னு கேட்டப்போ எங்களுக்கு அவங்களுக்கு முரண்பாடான கருத்து வந்துச்சு. அப்போ நாங்கள் இதை சப்மிட் பண்ணலாங்கிறப்போ இந்த டாக்குமெண்ட்டெல்லாம் சப்மிட் பண்ணக்கூடாது, இதையெல்லாம் நாங்கள் வருஷம் வருஷம் டெஸ் டெஸ்ட்ராய்ட் பண்ணிடுவோம்னு சொன்னாங்க. அப்போ நான் ரியல் எஸ்டேட்டில் இருக்கிற ஒரு கோடி ரூபா பணம் அண்ணன் கோயிலில் டிரான்சாக்ஷன் ஆச்சுன்னா ரெண்டு கோடி நான் ஃபைன் கட்ட வேண்டியது வரும். நான் பன்னெண்டு டிஸ்ட்ரிக்டில் ஐம்பதாயிரம் பிளாட்டுக்கு மேலே விற்றுருக்கிறேன், எனக்கு ஏகப்பட்ட இஷ்யூஸ் வந்துடும். ஸோ அதனால் நான் சப்மிட் பண்ணுவேன்னு ஒன்று. அந்த திருமூர்த்தி டிரைவர் வந்து அவர் ஒரு ரவுடி மாதிரி தான் அங்கே பிஹேவ் பண்ணுவார். ஒரு கூட்டத்தில் எங்ககிட்ட மிக தவறாக நடந்துக்க முற்பட்டார். நாங்கள் கோயிலுடைய மாண்பு கெட்டக்கூடாதுங்கிறனால அன்றைக்கி அமைதியாக வந்துட்டோம். அதுக்கப்புறம் கட தலைவர் அவர்களுக்கு பல முறை லெட்டர் போட்டு இந்த மாதிரி நடவடிக்கை எடுக்க சொன்னோம், அவர் எடுக்கலை. சித்ரா பௌர்ணமி முடிஞ்சதுக்கப்புறம் நாங்கள் வந்து முறையாக எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணி ஹைகோர்ட் டைரக்ஷன் வாங்கி அரசு சார்ந்த துறைகளுக்கும் இதை தெரிவித்து ஹெச்ஆர்என்சிக்கும் தெரிவித்தோம். அவங்க முறையாக நடவடிக்கை எடுத்துகிட்டு இருக்கிறாங்க.
சேலம் மாவட்டம் ஆத்தூர் அருகே குடிபோதையில் தகராறு செய்த இளைஞரால் பரபரப்பு ஏற்பட்டது. வீரகனூர் பத்தாவது வார்டு பகுதியைச் சேர்ந்த நடேசன் என்பவரை அதே பகுதியைச் சேர்ந்த பிரபு மகன் சிவா என்பவரிடம் குடிபோதையில் தகராறு செய்ததாக கூறப்படுகிறது. இதனால் மனமுடைந்த நடேசன் தனது மகன் மணிகண்டனிடம் தகவல் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் மணிகண்டன் சிவா சண்டையிடும் வீடியோ சமூக வலைதளங்களில் வைரலானதை தொடர்ந்து மணிகண்டன் மீது வீரகனூர் காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். தமிழ்நாட்டில் வடகிழக்கு பருவமழை இயல்பை விட பதினான்கு சதவீதம் குறைவாக பெய்துள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. தமிழகத்தில் வடகிழக்கு பருவமழை மற்றும் தென்கிழக்கு அரபிக்கடல் மற்றும் லட்சத்தீவு பகுதிகளில் நிலவும் வளிமண்டல கீழடுக்கு சுழற்சியின் காரணமாக தமிழகத்தில் பல்வேறு மாவட்டங்களில் கனமழை பெய்யக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிவித்திருந்தது. அதன்படி டெல்டா மாவட்டங்களில் நேற்று நள்ளிரவு முதல் அதிகாலை வரை பல்வேறு இடங்களில் கனமழை கொட்டி தீர்த்தது. பல மாவட்டங்களில் கடந்த மூன்று நாட்களாக கனமழை பெய்து வருவதால் பள்ளிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டது. tamilnadu, புதுச்சேரி மற்றும் காரைக்கால் பகுதிகளில் அநேக இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்யக்கூடும் என எச்சரிக்கப்பட்டுள்ளது.
மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம், விருதுநகர், தென்காசி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி மாவட்டங்கள் மற்றும் காரைக்கால் பகுதிகளில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தென்மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் வரும் பதினேழாம் தேதி குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. அதனைத் தொடர்ந்து தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய மத்திய மேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும் என்றும் இந்திய வானிலை ஆய்வு மையம் குறிப்பிட்டுள்ளது.
இன்றைய தங்கம் வெள்ளி விலை வழங்குவோர் அட்டிகா கோல்ட் கம்பெனி.
சென்னையில் இருபத்தி இரண்டு கேரட் ஆபரண தங்கத்தின் விலை கிராமுக்கு முப்பது ரூபாய் அதிகரித்து ஐந்தாயிரத்து அறுநூற்று நாற்பத்தி ஐந்து ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஒரு சவரன் ஆபரண தங்கத்தின் விலை இருநூற்று நாற்பது ரூபாய் அதிகரித்து நாற்பத்தி ஐந்தாயிரத்து நூற்று அறுபது ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. அதேபோல் வெள்ளி விலை கிராமுக்கு எண்பது காசுகள் அதிகரித்து எழுபத்தி ஏழு ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. காசா பகுதியிலிருந்து பொதுமக்கள் வெளியேறுவதற்கு வசதியாக தினமும் நான்கு மணி நேரத்திற்கு தாக்குதல் நிறுத்தம் மேற்கொள்ள இஸ்ரேல் ஒப்புக்கொண்டுள்ளதாக அமெரிக்கா தெரிவித்துள்ளது. போரினால் பொதுமக்கள் அதிகம் பாதிக்கப்படுவதால் பல உலக நாடுகள் இரண்டு தரப்பினரிடமும் போரை நிறுத்துமாறு வலியுறுத்தி வருகின்றனர். ஆனால் இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகு காசாவில் போர் நிறுத்தம் செய்யும் வலியுறுத்தலை நிராகரித்துள்ளார். ஆனால் சமீபத்தில் இஸ்ரேல் வடக்கு காசாவில் நான்கு மணி நேர போர் இடைநிறுத்தத்தை செயல்படுத்த தொடங்கும் என்று வெள்ளை மாளிகை கூறியது. இந்த அறிவிப்பிற்கு பதிலளிக்கும் விதமாக பிரதமர் நெத்தன்யாகுவின் அலுவலகம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. அந்த அறிவிப்பில் வெள்ளை மாளிகை அறிவித்தபடி மனிதாபிமான அடிப்படையில் தினமும் நான்கு மணி நேர போர் நிறுத்தத்தில் இஸ்ரேல் ஈடுபடாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். இரண்டாம் கட்ட மகளிர் உரிமை தொகை திட்டத்தை தொடங்கி வைத்தார் முதலமைச்சர் மு க ஸ்டாலின். மகளிர் உரிமை தொகை திட்டம் நாட்டிற்கே முன்மாதிரியாக மாறியுள்ளதாக பெருமிதம். அதிமுக கட்சி பெயர், கொடி, சின்னத்தை பயன்படுத்த ஓபிஎஸ்க்கு இடைக்கால தடை விதித்ததை எதிர்த்து முறையீடு புதன்கிழமை விசாரணைக்கு எடுக்கப்படும் என நீதிபதிகள் அறிவிப்பு. இருக்கை மாற்றம் தொடர்பாக இதுவரை சபாநாயகர் முடிவெடுக்கவில்லை என்று இபிஎஸ் தரப்பு வாதம். எதிர்க்கட்சி துணைத் தலைவர் விவகாரத்தில் சபாநாயகர் பதிலளிக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு. மசோதாக்களுக்கு விரைவில் ஒப்புதல் அளிக்க ஆளுநருக்கு உத்தரவிடக் கோரிய tamilnadu அரசின் மனு. மனு மீது பதிலளிக்க மத்திய அரசுக்கு உச்சநீதிமன்றம் அதிரடி உத்தரவு. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு எட்டு மணிக்கு. மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள MadhimugamPrime யூடியூப் தளத்தில் இணைந்திருங்கள்.